அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாம் இலக்கணம் பார்த்தோம் இல்லையா? யாப்பிலக்கணம் பார்த்தோம். இலக்கணம் நாம் எதுக்கு படிக்கிறோம்? ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் பயன்படுறதா என்னது? இலக்கணம் இல்லையா? அந்த இலக்கணத்தில் யாப்பிலக்கணத்தை பற்றி பார்த்தோம். யாப்பிலக்கணம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். அதாவது கவிதை இயற்றும் முறைகளை கூறும் இலக்கணமே யாப்பிலக்கணம் அப்படின்னு பார்த்தோம். இந்த யாப்பு வந்து என்னென்ன சொல்லுது? நால் வகை பாக்களை பற்றியும் அதனுடைய உறுப்புகளை பற்றியும் பேசுது அப்படின்னு பார்த்தோம். யாப்பினுடைய உறுப்புகள் மொத்தம் ஆறு வகைப்படுங்கிறத பார்த்தோம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு பார்த்தோம். இந்த யாப்பிலக்கண அடிப்படையில் எழுத்து எத்தனை வகையாக பிரித்தாங்கன்னா மூன்று. குறில், நெடில், ஒற்று அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக பிரித்தாங்க. அசைனா என்ன அப்படின்னா, அசை அப்படின்னா எழுத்துக்களால் ஆனது அசை. ஓர் எழுத்து தனியாக இருந்தால் பொருள் தரணும், இல்லை அப்படின்னா இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்துனாலும் பொருள் தரணும். அப்படி வர்றது என்னன்னு சொல்லுவோம்? அசை. அப்போ ஓர் எழுத்தோ இரண்டு எழுத்தோ நிற்பது என்னது? அசை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பூ அப்படிங்கிறது ஓர் எழுத்து தான், சரி, ஆனால் பொருள் தருதா? அதே போல் மண் அப்படிங்கிறது இரண்டு எழுத்து. இது மாதிரி வர்றதை என்னன்னு சொல்லுவோம்? அசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அசையை இரண்டு வகையாக பிரிப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நேரசை, நிறையசை. என்னென்னு பிரிப்பாங்க? நேரசை, நிறையசை. அப்போ நேரசைனா என்ன அப்படின்னா தனி குறில். இங்க பாருங்க, தனி குறில் க, ப, ம. குறில்னா என்னன்னு நேத்தே நான் உங்களுக்கு சொன்னேன். அதாவது சொற்கள், அதாவது நம்ம எழுத்துக்களை உச்சரிக்கும் போது குறுகிய ஓசையுடையது என்னது? குறில் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று என்னன்னா நம்ம எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவை மாத்திரைன்னு சொல்லுவோம். இப்போ க அப்படிங்கும்போது ஒரு கை சொடுக்கு வருது இல்லையா? அப்போ அது ஒரு மாத்திரை. அல்லது கண் இமைக்கும் பொழுது சொல்லுவோம். இப்போ நீ உச்சரிச்சு பாரு, க அப்படிங்கும்போது ஒரு மாத்திரை, ப, இதெல்லாம் குறில். அப்போது இப்படி வந்தது தனி குறில். எந்த எழுத்துக்கள் வேணாலும் இருக்கலாம். தனி குறில் வந்தது. இந்த மூணு மட்டும் கிடையாது, க, ப, ம இது மட்டும் கிடையாது, வேற எது வேணாலும் இருக்கலாம். அ, உ, ஏ இது மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். உயிரெழுத்தாகவும் இருக்கலாம், உயிர் மெய் எழுத்தாகவும் இருக்கலாம். எது வந்தாலும் குறுகிய ஓசையுடைய எழுத்து எல்லாமே குறில்னு சொல்லுவோம். அது மாதிரி வர்றது என்ன அசை? நேரசை. சரி, இவ்வளோதானா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுக்கு அடுத்தது இந்த குறிலோடு ஒற்று வரும். இந்த குறிலோடு ஒற்று பாருங்க, மெய்யெழுத்து எல்லாமே ஒற்றுன்னு சொன்னேன். கல், க, இல், கல், இது வந்து ஒற்று. இந்த குறிலோடு ஒற்று நேரசை. தனி குறில் வந்தாலும் சரி, குறிலோடு ஒற்று வந்தாலும் அது நேரசை அப்படின்னு பார்த்தோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெடில், தனி நெடில். இங்கே பாருங்க, கா, பா, இதை உச்சரிச்சு பாருங்க, நீண்ட ஓசை வரும். இதுக்கு மாத்திரை பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை. கை நொடிச்சு பாருங்க, கா, ரெண்டு மாத்திரை. சரியா? பா இது சொல்லும் போதே நீண்டு தான் சொல்லணும். நாம் எல்லாமே படிக்கும் போதே தப்பு தப்பாக படிச்சிடும், க அப்படின்னு படிக்கிறோம். அதனால தான் குறில் நெடில் வித்தியாசமே தெரில. சின்ன கிளாஸ் சொல்லியிருப்பீங்க, கா காடு, பா பாடு, இப்படிலாம் படிச்சிருப்பீங்க. அப்படி எழுத்துக்களை உச்சரித்தா மட்டும்தான் குறில் நெடில் தவறு இல்லாமல் நாம் எழுத முடியும். அப்போ தான் பொருளும் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், அடி அப்படின்னு சொல்றத நம்ம ஆடி அப்படின்னு சொன்னோம்னா பொருள் மாறுதா? அடி அப்படிங்கிறது குறில், அவனை அடி அப்படிங்கிறோம். அவனை ஆடி அப்படின்னா என்னது? தவறு. அப்போது இந்த குறில் நெடில் வித்தியாசம் தெரிஞ்சால் மட்டும்தான் பொருள் வேறுபாடு கரெக்டாக இருக்கும். அப்போ தனி நெடில் வந்தால் என்ன அசை? நேரசை. முன்னாடி நம்ம பார்த்தோம், குறிலோடு ஒற்று வந்ததுன்னா அது நேரசை. அதே போல் இந்த நெடிலோட இந்த நெடிலோட என்ன வரணும்? ஒற்று வரணும். பாருங்க, கால் பால் வருதா? ஆ மால் வருதா? இதெல்லாம் என்னது? மால் அப்படின்னா திருமாலைன்னு சொல்லுவாங்க. அப்போ நெடிலோட ஒற்று வந்தா அது நேரசை. இது வந்து அலகிடுதலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஒன்பதாம் வகுப்புலையும் வரும், பத்தாம் வகுப்புலையும் உங்களுக்கு அலகிடுதல் வரும். அந்த அலகிடுதலுக்கு நேரசைனா என்ன, நிறையசைனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அதாவது குறில்னா என்ன, நெடில்னா என்ன, ஒற்றுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நாம் அந்த அலகிடுதலை பிரிக்க முடியும். இப்போ நேரசை என்னன்னு பார்த்தோம், தனி குறில். அதுக்கடுத்து அந்த தனி குறிலோடு ஒற்று வந்தால் நேரசை, தனி நெடில், நெடிலோடு ஒற்று வந்தது அப்படின்னா நேரசை அப்படின்னு பார்த்தோம். அதுக்கடுத்து பாருங்க நிறையசை. நிறையசைன்னா ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு குறில் வந்ததுன்னா அதனால தனின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க ரெண்டு குறில் வருது, க நீ, ரெண்டு குறில் வருதா? க அதுவும் குறிலா, நீ அதுவும் பாருங்க குறில் தான். அப்போ இந்த ரெண்டு குறில் வந்ததுன்னா நிறையசை. அதே போல பாருங்க அ அதுவும் குறில், நீ அதுவும் என்னது குறில். அப்போ இந்த ரெண்டு குறில் சேர்ந்து வந்தா அது நிறையசை. தனி குறிலா வந்தா நேரசை, ரெண்டு குறில் ஒன்னா வந்ததுன்னா அது நிறையசை. இப்போ இந்த ரெண்டு குறிலோட ஒற்று வரணும். ரெண்டு குறிலோட ஒற்று இங்க பாருங்க, அ அப்படிங்கிறது குறிலு, நீ அப்படிங்கிறது குறிலு, அதுக்கு பக்கத்துல வர்றது என்னது ஒற்று. ரெண்டு குறில் இருக்கா, அதனாலதான் இரு குறில் ஒற்று. இப்படி வந்தா நிறை அசை அப்படின்னு நாம சொல்லுவோம். சரியா? அதே போல பாருங்க நிழல் அப்படிங்கிறதும் ரெண்டு குறில், குறில் பக்கத்துல ஒரு ஒற்று வருதா, நீ அப்படிங்கிறதும் குறில், லா அப்படிங்கிறதும் குறில், இல் அப்படிங்கிறதும் என்னது ஒற்று. அப்போ இரு குறில் ஒற்று. இப்படி வந்ததுன்னா அது நிறையசை. தனி குறில் வந்தா நேரசை, தனி நெடில் வந்தாலும் நேரசை. இப்போ இங்க ரெண்டு குறில் வந்தா நிறையசை, அந்த ரெண்டு குறிலோட ஒற்று வந்ததுன்னா நிறையசை. தனி குறிலோடு ஒரே ஒரு ஒற்று, அதாவது ஒரு குறிலோடு ஒரு ஒற்று வந்ததுன்னா நேரசை. இங்க ரெண்டு குறிலோடு ஒரு ஒற்று வந்துச்சுன்னா அது நிறையசை. நல்லா பார்த்தீங்கன்னா புரிஞ்சிரும், ஈஸியாக இருக்கும். இது எப்பவுமே மறக்காது. இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும், குறில்னா என்ன நெடில்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை பார்க்கணும். அடுத்து பாருங்க குறில் நெடில். அது என்னடா அது குறில் நெடில் இப்படி வந்தால் நிறையசை. எப்படி? ஃபர்ஸ்ட் எழுத்து பாருங்க, க குறிலா, அதுக்கடுத்து பாருங்க லா நெடிலா, இது ரெண்டும் வந்ததுன்னா என்னது? நிறையசை. இது உங்களுக்கு சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்கும். நம்ம திருக்குறளை வச்சு ஒவ்வொன்றா பிரித்தோம் அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். சரியா? எப்படியும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் உனக்கு முன்னாடி வந்து அண்ணாவோ அக்காவோ இருப்பாங்க கண்டிப்பாக. பத்தாம் வகுப்பாக இருக்கலாம், அல்லது பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பாக இருக்கலாம். அவங்க கிட்ட நேரசை நிறையசைனா என்ன, திருக்குறள் எப்படி பிரிக்கணும்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேளுங்க. சரியா? அவங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் சொல்லி கொடுங்க. ஆ பாருங்க, குறில் நெடில். அதே போல் பாருங்க, விழா வி குறிலா ழா நெடிலா, இப்படி வந்ததுன்னா அது நிறையசை. அதுக்கடுத்தது இந்த குறில் நெடில் ஒற்று, இந்த குறில் நெடில் வருதா அதோட ஒற்று வந்தாலும் நிறையசை. இங்கே பாருங்க, பூ அப்படிங்கிறது குறில், லா அப்படிங்கிறது நெடில், இதோட இல் ஒற்று, இப்படி வந்தால் நிறையசை. அப்போது ரெண்டு குறில் வந்தால் நிறையசை, ரெண்டு குறிலோடு ஒரு ஒற்று வந்தாலும் நிறையசை, இந்த குறிலோடு நெடில் வந்தாலும் நிறையசை, இந்த குறில் நெடில் ஒற்று வந்தாலும் நிறையசை. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? அப்போது அசை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். நேரசை நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படும். அதுக்கடுத்து சீர் பார்த்தோம். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை சீராகும். இப்போ அசை நம்ம இப்போ பார்த்தோமா? நேரசை நிறையசை பார்த்தோமா? இதில் ஒன்று ஒரு அசையாக இருக்கலாம், வெறும் நேரசையாக இருக்கலாம், அல்லது நிறையசையாக இருக்கலாம், அல்லது ரெண்டு, இந்த ஒன்றுக்கு மேலே இந்த அசைகளினுடைய சேர்க்கை தான் சீர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த சீரை நான்கு வகையாக பிரிப்போம்னு பார்த்தோமா? ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ ஓரசை சீர்னா என்ன? இங்க பாருங்க, அசை பார். ஓரசை சீர்ல என்னென்ன வரும்? நேரசை, நிறையசை, நேர்பு, நிறைவு. நேரசை அப்படின்னு வந்தால் வாய்ப்பாடு என்ன வரும்? நாள் வரும். நேரசை வந்துச்சுன்னா வாய்ப்பாடு என்ன வரும்? நாள் வரும். அதே போல் நிறையசை, இது வந்து உங்களுக்கு இதை முதல்ல நேரசை நிறையசைனா என்னென்னு தெரிஞ்சுக்குவோம். திருக்குறள் கடைசியாக பிரிக்கும் போது இதை எழுதுவோம், வாய்ப்பாடுன்னு ஒன்று எழுதுவோம், ஏழாவதாக வரக்கூடிய சீரை. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இது இப்போ நேரசை வந்தால் அதனுடைய வாய்ப்பாடு என்ன? நாள். அதாவது ஒன்றே ஒன்று வரணும். சரியா? ரெண்டு நேரசையில் ஒரே ஒரு நேர். அதே போல் நிறையசை வந்ததுன்னா என்ன வரும்? மலர். சரியா? அதே போல் நேர்வு வந்ததுன்னா காசு, நிறைவுன்னு வந்ததுன்னா பிறப்பு. இது என்னது? இங்கே நீங்கள் ஒரு அசை சொன்னீங்க, இங்கே நேர் நேர் வந்தால் தான் நேர்வுன்னு வருது. இது நான் உங்களுக்கு இப்போ சொன்னால் குழப்பிக்குவீங்க. திருக்குறள் பிரிக்கும் போது சொல்லினுடைய இறுதியில் வரக்கூடிய ஏழாவதா, திருக்குறளினுடைய இறுதியில் வரக்கூடிய ஏழாவதா வரக்கூடிய சீரை நம்ம இப்படி பிரிப்போம். அதை நான் உங்களுக்கு அப்போ சொல்கிறோம். அப்போ நேரசைன்னு வந்ததுன்னா நாள், நிறையசை வந்ததுன்னா மலர், நேர்புன்னு வந்ததுன்னா காசு, நிறைவுன்னு வந்ததுன்னா பிறப்பு. இது வந்து ஓரசை சீர் எத்தனை? நாலு இருக்கு. அதே போல் ஈரசை சீர் பாருங்க.
நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதை நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நேர் நேர் வந்தால் என்ன எழுதணும்? தேமா எழுதணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், உன்னோட அக்காவோ அண்ணனோ இருந்தாங்கன்னா இதை நீங்கள் எப்படி எழுதணுன்றதை ஒரு தடவை விளக்கமாக கேட்டுக்கோங்க. நேர் நேர் வந்தால் தேமா, சரியா? நிறை நேர் வந்ததுன்னா புளிமா. நம்ம இங்கே மேலே பார்த்தோம் இல்லையா, அந்த தனி குறில் தனில் ஒற்று இதெல்லாம் நம்ம பிரிப்போம். அப்போ இங்கே தனி குறில் வந்தால் நேரசை அப்படின்னு எழுதுவோம். அப்போ இங்கே ரெண்டு நேர் வருது, என்ன வரும்? நேர் நேர் என்ன? தேமா அப்படின்னு நாம் இங்கே எழுதுவோம். சரியா? நேர் நேர் வந்ததுன்னா தேமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் எழுதுவோம். இதுதான் இங்கே நேர் நேர் வந்தால் தேமா, நிறை நேர் வந்தால் புளிமா, நிறை நிறை வந்தால் கருவிலம், நேர் நிறைன்னு வந்தால் கூவிலம். அப்படியே பாருங்கள், மாச்சீர் தேமா புளிமான்னு எத்தனை வருது? ரெண்டு. விளச்சீர் பாருங்கள், ரெண்டு வருது, கருவிலம் கூவிலம். சரியா? அப்போ ஓரசைச்சீர் நாலு, நேரசை நிறையசை நேர்பு நிறைவு. ஈரசைச்சீர் எத்தனை? நாலு, நேர் நேர் நிறை நேர் நிறை நிறை நேர் நிறை. இன்னைக்கு நாம் என்ன பார்த்தோம்? அசையில் நேரசைனா என்ன, நிறையசைனா என்னன்னு பார்த்தோம். அதே போல் சீரில் ஓரசை சீரும் ஈரசை சீரும் நாம் பார்த்தோம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரசைனா எப்படி வரும், நிறையசைனா அதாவது தனி குறில் வந்தால் என்ன அசை, குறிலோடு ஒற்று வந்ததுன்னா என்ன, ரெண்டு குறில் வந்தால் என்ன, ரெண்டு குறிலோடு ஒற்று வந்தால் என்ன, தனி நெடில் வந்தால் என்ன, நெடிலோடு ஒற்று வந்தால் என்ன அசை, அதே போல் குறில் நெடில் ஒற்று வந்தால் என்ன அசை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா அலகிடுதல் பிரிக்கிறது நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். மாணவர்களே, இந்த இலக்கணத்தை கொஞ்சம் நல்லா கவனமாக பாருங்கள். நிறைய பேர் வகுப்பே பார்க்கறதில்ல. இது வந்துட்டு இதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் உங்களுக்கு எப்படியும் வகுப்பு திறக்கும்போது நடத்துவோம், பள்ளி திறக்கும்போது. அதனால் இதை சொல்கிறத நல்லா கொஞ்சம் நீங்கள் வீட்டில் இருந்துட்டு இப்போ நல்லா உங்களுக்கு வசதி நிறுத்தி நிறுத்தி கேட்கலாம். உங்களுக்கு புரியிற அளவுக்கு என்ன பண்ணலாம், நிறுத்தி நிறுத்தி கேட்கலாம். அதனால் நல்லா பாருங்கள். நன்றி, வணக்கம்.